Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைசால் கூட இது கொஞ்சம் சேர்த்து பாருங்க. உங்கள் toilet நல்லா பள பளான்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் toilet இல் இருக்கிற வால் டைல், ஃப்ளோர் டைல் எல்லாமே நல்லா க்ளீனாக வைக்கிறதுக்கும், டைல்ஸுக்கு இடையில புழு எல்லாம் வராமல் மண்ணெல்லாம் வராமல் நல்லா க்ளீனாக வைக்கிறதுக்கும் கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு ரெண்டு பூண்டு நான் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி இடித்து நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். அதோடவே நான் இங்கே சேர்த்துருக்கிறது எக்ஸ்பைரி டேட் முடிச்ச பேராசிட்டமால் டேப்லெட் தான். அதுவும் பொடிச்சு ஒரு டேப்லெட் நான் சேர்த்துருக்கேன். டேப்லெட் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நமக்கு தேவையானது லைசால் தான். லைசால்னா லைசாலோட மூடியில் ஒரு மூடி அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு சொல்யூஷன் தான் நம்ம இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஒரு சொல்யூஷன் மட்டுமே போதுங்க. உங்கள் வீட்லேயும் வீட்டுக்கு சுற்றிலும் தொல்லையான எலி, பெருச்சாழி, அது மட்டுமே இல்லாமல் பாம்பு, பல்லி, கரப்பான் எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணுறதுக்கு. அதோடவே நான் கொஞ்சம் சிந்தட்டிக் வினிகர், அதாவது ஊறுகாய்க்கெல்லாம் பயன்படுத்துகிற வினிகர் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா நம்ம ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம ஒரு ஒன் ஹவர் டைமுக்கு அப்படியே ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம பயன்படுத்துவோம். இப்போ நம்ம இந்த ஒரு மிக்ஸ் அப்படியே நம்ம ஒரு ஒன் ஹவர் டைமுக்கு ரெஸ்ட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமேட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இது தான் கரெக்டாக இருக்கும். ஒரு கால் லிட்டர் அளவுக்கு சொல்யூஷன் தான் நம்ம இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட கிச்சன், அது மட்டுமே இல்லாமல் கிச்சன் சிங்க்கு, வீட்டுக்கு வெளியிலெல்லாம் சாயந்தர டைமில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எலி தொல்லை, பெருச்சாழி தொல்லை, பாம்பு தொல்லை, பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை எல்லாம் இருக்காது. நம்ம இப்போ ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ ஒரு ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்ப்ரே பாட்டிலுக்கு பதிலாக நான் என்கிட்ட இருந்த ஒரு விம் டிஷ்வாஷ் லிக்விடோட பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு சின்ன பாட்டில் எடுத்து அதோட மூடியில் ஹோல்ஸ் போட்டுட்டு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நானும் அது மாதிரியே தான் ஒரு பாட்டில் எடுத்து பயன்படுத்திட்டு இருக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான் நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. மாத கணக்கானாலும் இந்த ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கெட்டு போகாத, நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி நம்ம வீட்டுக்கு வெளியில் எங்கெங்கே உங்களுக்கு எலி தொல்லை, பெருச்சாய் தொல்லையெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல சாயந்தர டைமில் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்கன்னா அந்த ஒரு ஸ்மெல்லுக்கு எலி, பெருச்சாழி, அது மட்டுமே இல்லாமல் பாம்பெல்லாம் வராதுங்க. இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் யூஸ் பண்ணி கேஸ் ஸ்டோப்பு, கவுண்டர் டாப்பு, அது மட்டுமே இல்லாமல் கிச்சன் சிங்க் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா நைட்டு உங்களுக்கு தெரியாமல் கிச்சன் பக்கம் வர பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை கூட இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். நம்ம வீட்டில் ரெகுலராக நம்ம பயன்படுத்துகிற ஒரு விஷயம் தான் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ஒரு கேஸ் லைட்டர். ரெகுலராக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறதுனாலே அதில் சீக்கிரம் துரும்பு எடுத்துரும். அந்த ஒரு துரும்பு நம்ம எப்படி க்ளீன் பண்ணாலும் மறுபடியும் அது மாதிரியே வந்துடும். ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு உங்களோட லைட்டர் எப்போவுமே புதுசு மாதிரியே இருக்கும்.
அதுக்காக வேண்டிட்டு காட்டன் துணியில் கொஞ்சம் லைசோல் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. லைட்டரில் சுற்றிலும் லைட்டர் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது தண்ணி படக்கூடாதுங்க. தண்ணி பட்டுச்சுன்னா அப்புறம் நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியாது, அது உங்களுக்கு தெரியும். அதனால் லைசோல் மட்டும்தான் நம்ம இங்கே பயன்படுத்தி க்ளீன் பண்ணுறோம். நல்லா எங்கெங்கே உங்களுக்கு துரும்பு இந்த மாதிரி எடுத்திருக்கோ அந்த இடத்துலலாம் நல்லா நீங்கள் ரப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காட்டன் துணியில் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் ரெஸ்ட் பண்ணி வச்சதுக்கப்புறமேட்டு ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்து நல்லா இந்த மாதிரி ஒன்று ப்ரஷ் பண்ணி பாருங்கள். அந்த துரும்பெல்லாம் நல்லபடியாக இலகி வந்துருங்க. அது மூலமாக உங்களோடது லைட்டர் நல்லா புத்தம் புதுசாக ஆயிரும். அந்த ஒரு லைட்டரில் துரும்பு இருந்துச்சுன்னு தோணவே தோணாது. அந்த அளவுக்கு நீங்கள் கடையிலேருந்து புதுசாக வாங்கின மாதிரியே உங்கள் லைட்டர் ஆயிருங்க. கொஞ்சம் கூட லைசோல் நான் ப்ரஷ்ஷில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒன்று ப்ரஷ் பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான், நம்மளோடது லைட்டர் நல்லபடியாக இப்போ க்ளீன் ஆயிருச்சு. இப்போ நாம் ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துணி யூஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒன்று தொடச்சி எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், நல்லா பல பலான்னு புதுசாக நம்மளோட லைட்டர் மாறிடுச்சு. அந்த துரும்பெல்லாம் இருந்த இடமே தெரியாமல் க்ளீன் ஆயிருச்சுங்க. தண்ணியே தொடாமல் கொஞ்சம் லைசோல் மட்டுமே அப்ளை பண்ணிவிட்டு நம்மளோட லைட்டர் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. கையே தொடாமல் ப்ரஷ்ஷும் ஹார்பிக்கும் இல்லாமல் எப்படி நீங்கள் toilet நல்லா க்ளீனாக வைக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாம். அது மட்டுமே இல்லாமல் இந்த மாதிரி இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்கள் டைல்ஸும் நல்லா பல பலான்னு ஆயிரும். டைல்ஸ்க்கு இடையில இருக்கிற அந்த ஒரு புழு பூச்சியெல்லாம் வராமலும் இருக்குங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா தாங்க எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நமக்கு தேவையானது சிந்தட்டிக் வினிகர், அதாவது ஊறுகாய்க்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிற வினிகர். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அந்த ஒரு பேக்கிங் சோடாவில் ஊற்றிட்டேன். இப்போ நாம இதில் சேர்த்து கொடுக்க போகிறது லைசோல் தாங்க. லைசோல்னா இந்த ஒரு மூடியில் ஒரு மூடி அளவுக்கு சேர்க்க போகிறேங்க. நல்ல ஒரு பவர்ஃபுல்லான cleaning சொல்யூஷன் தான் நம்ம இங்கே ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஒரு சொல்யூஷனில் நம்ம டைல்ஸு அது மட்டுமே இல்லாமல் க்ளோசெட் மட்டும் இல்லைங்க, நம்மளோடது toilet இல் இருக்கிற அந்த ஒரு மக்கு பக்கெட் எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அது மூலமாக நமக்கு உப்பு கரை அது மட்டுமே இல்லாமல் மண்ணோட கரையெல்லாம் இருந்தால் கை தொடாமல் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் நம்மளோட சொல்யூஷன். இதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது ஒரு ஹேண்ட் வாஷ் தான். நான் இங்கே என்கிட்ட இருக்கிற டெட்டால் ஹேண்ட் வாஷ் தான் பயன்படுத்துகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டதுக்கு அப்புறமேட்டு நல்லா நம்ம ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா திக்கான நல்ல ஒரு cleaning சொல்யூஷன் நம்ம இங்கே ரெடி பண்ணி எடுத்துட்டோங்க. நீங்கள் டெட்டால் ஹேண்ட் வாஷ் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நம்மளோட அந்த ஒரு ஹேண்ட் வாஷ் ரொம்ப திக்காக இருக்கும். அதனாலேயே அது சீக்கிரமாக நம்மளோட சிந்தட்டிக் வினிகர் கூடயும் அது மாதிரி லைசால் கூடயும் சேராது. அதனால் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அது நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டு எல்லாம் சூடான தண்ணி இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் ஒரு பாட்டிலுக்கு தாங்க இந்த சொல்யூஷன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இந்த ஒரு பாட்டிலோட மூடியில் நான் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அப்போ தான் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அவ்வளோதான், கால் லிட்டர் அளவுக்கு நான் இங்கே சொல்யூஷன் ரெடி பண்ணியாச்சு. இனி நாம இந்த ஒரு சொல்யூஷன் எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறமேட்டு ஹோல்ஸ் போட்டு மூடி நாம போட்டு இந்த ஒரு பாட்டில் க்ளோஸ் பண்ணிடலாம்.
முதல்ல இந்த ஒரு சொல்யூஷன் யூஸ் பண்ணி நம்மளோட bathroom மக்கு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லபடியாக உப்பு கரை ஆயிட்டிருக்கு. ஜஸ்ட்டு இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் இந்த மாதிரி ஒன்று ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நல்லபடியாக அந்த ஒரு கரை இருக்கிற பாகத்துக்கு நல்லா இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் டைமுக்கு அப்படியே வச்சதுக்கு அப்புறமேட்டு ஃபோர்ஸாக நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றிட்டு அதை ஒன்று க்ளீன் பண்ணி எடுத்தால், கழுவி எடுத்தாலே போதுங்க. நல்லபடியாக அந்த ஒரு மக்கு கை தொடாமல் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் தாங்க இது. கை தொடாமல் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஜஸ்ட்டு நான் ஒன்று இந்த மாதிரி ஒன்று ரப் பண்ணி எடுத்தேன், அவ்வளோ தான். பாருங்கள், நல்லபடியாக நம்மளோட மக்கு க்ளீனாகி கிடச்சிச்சு. இதே மெத்தடு நீங்கள் உங்களோட உப்பு கரை படிஞ்ச பக்கெட்டில் கூட, bathroom பக்கெட்டில் கூட ட்ரை பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி அது போலவே நம்மளோட இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்மளோட bathroom டைல்ஸ் நம்ம எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். என்னோடது toilet டாய்லெட்டோட அந்த ஒரு டைலு ரொம்ப லைட்டாக இருக்கிறதுனாலேயே அழுக்கெல்லாம் படிஞ்சால் சீக்கிரமாக தெரிஞ்சிருங்க. அதனாலேயே ஆல்டர்னேட்டிவ் டேஸ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் கழுவுனாலும் அந்த ஒரு டைல்ஸுக்கு இடையில இருக்கிற அந்த ஒரு மண் பார்த்தீங்களா, அது க்ளீனே ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் சொல்யூஷன் ரெடி பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் அது ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டைமுக்கு அப்படியே விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷும் இருந்தால் நீங்கள் லைட்டாக ஒன்று தேய்ச்சா போதுங்க. அந்த கரை அந்த டைல்ஸுக்கு இடையில இருக்கிற அந்த மண்புழு எல்லாம் போயிருங்க. நல்லா பள பளான்னு உங்களோட toilet டைல்ஸ் எல்லாம் மின்ன ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டைல்ஸுக்கு இடையில நல்லா லைட்டாக ஒன்று ப்ரஷ் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமேட்டு நான் ஒன்று தண்ணி ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், அவ்வளோதான், நல்லா ஒன்று தண்ணி ஊற்றி எடுத்துட்டேன். முதல்ல என்னோட டைல்ஸ் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் இருக்கிற அந்த ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி மாதத்தில் ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா க்ளீனாக உங்களோட டாய்லெட்டும் மெயின்டைன் பண்ணிடலாம். இப்போது நம்ம நம்மளோட க்ளோசெட்டில் இந்த மாதிரி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் இந்த மாதிரி நல்லா ஒன்று ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு காலையில் எழுந்திரிச்சு வந்து நீங்கள் நல்லா ஒன்று ஃப்ளஷ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா எவ்வளோ கரை இருந்தாலும் ஸ்டெயின் இருந்தாலும் எல்லாம் போயிருங்க. கை தொடாமல், ப்ரஷ் போடாமல், ஹார்பிக் யூஸ் பண்ணாமல் நல்லா பல பலான்னு உங்களோட க்ளோசெட் நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாம். வீட்டில் நிறைய கெஸ்ட் எல்லாம் வர டைமில் நிறைய பேர் இருக்கும்போது, குழந்தைங்க எல்லாம் வெக்கேஷன் டைமில் வீட்டில் இருக்கும்போது இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இடுப்பு வலிக்காமல், கை வலிக்காமல் உங்கள் க்ளோசெட்டு toilet எல்லாம் நல்லா பல பலான்னு நீங்கள் மெயின்டைன் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டுமே இல்லாமல் நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன், அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.